ராம விஜயம் பாகம் முப்பது. சீதையை கண்டுபிடித்த சந்தோஷத்தில் துள்ளி குதித்த அந்த வானரன் தன் கையில் போட்டிருந்த மோதிரத்தை அவளெதிரே எறிந்தான். அந்த மோதிரத்தைக் கண்ட சீதை கண்களிலிருந்து கண்ணீர் வழிய, ஏ மோதிரமே, எங்கிருந்து நீ வந்தாய்? எனது ராமன் எப்படி இருக்கிறான் எனக் கேட்டாள். அவள் இப்படி கணையாழியிடம் கேட்டுக் கொண்டிருக்கையில் உறங்கிக் கிடந்த அரக்கியர் சிலர் அவளிடம் வந்து, சத்தம் போடாமல் இரு, இப்படி கத்தினால் நாங்கள் உன்னை கொன்று தின்று விடுவோம் என அச்சுறுத்தினர். அதை கேட்ட மாருதி தனது வாளால் அவர்களை சுருட்டி தொலைவில் தூக்கி எறிந்தான். சிலர் அதில் மாண்டனர், சிலர் பயந்தோடினர். பின்னர் ஹனுமன் ராமன் புகழை பாடினான். தனது செவிகளுக்கு இனிமையாக விழுந்த அந்த கானத்தை கேட்டதும் இதை பாடும் ஜந்து எதுவென சீதை தேடினாள். என்னெதிரே வா என பலமுறை அழைத்தும் அது வராமல் போகவே ஏமாற்றமுற்று தன் உயிரை விட சித்தமானாள். அந்த நேரத்தில் அந்த வானரன் அவள் எதிரே வந்து நின்றான். யார் நீ? உனது பெயர் என்ன? எங்கிருந்து வந்திருக்கிறாய் என சீதை கேட்டாள். நான் ராமனின் சேவகன், உன்னை தேடியே இங்கு வந்தேன். உனது ராமன் நலமாக இருக்கிறார். இப்போது அவர் கிஷ்கிந்தையில் இருக்கிறார். விரைவிலேயே இங்கு வந்து உன்னை மீட்டுச் செல்வார். நீ என்னை கண்டு அஞ்ச வேண்டாம். நான் அரக்கன் அல்லன், வாயுவின் புத்திரன் நான். மாருதி என்பது என் பெயர் என மாருதி பதிலளித்தான். நீ ராமனின் சேவகன் தான் என்பதற்கு இந்த கணையாழியை தவிர வேறு ஏதாவது அடையாளம் உன்னிடம் இருக்கிறதா என சீதை வினவினாள். அதை கேட்ட அனுமன் அவளுக்கு இதுவரையில் நிகழ்ந்த அத்தனை சங்கடங்களையும் விரிவாக எடுத்துரைத்தான். அதன் மூலம் இவன் ராமனின் சேவகனே என சீதை நம்பத் தொடங்கினாள். இந்த இலங்கையை நாசமாக்கி இந்த கணமே நான் உன்னை கிஷ்கிந்தைக்கு கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் என் ராமன் எனக்கு அவ்வாறு கட்டளையிடவில்லை. இப்போது நான் மிகவும் பசியாக இருக்கிறேன். இந்த மரத்திலிருந்து சில பழங்களை பறித்து நான் தின்ன நீ அனுமதிப்பாயா என்றான் மாருதி. இந்த பழங்களை பறித்து தின்ன சொல்லும் அதிகாரம் எனக்கில்லை. அப்படி நீ தின்றால் ஒருவேளை இந்த அரக்கர்களும் அரக்கியர்களும் உன்னை கொன்றாலும் கொல்லலாம். இருப்பினும் இதோ கீழே விழுந்து கிடக்கும் இந்த பழங்களை நீ பொறுக்கி உனது உணவாகக் கொள்ளலாம். ஆனால் மரத்திலிருந்து மட்டும் உனது கை கால்களால் பறிக்காதே என சீதை அனுமதித்தாள். நீ சொன்னது போலவே நான் எனது கை கால்களை உபயோகித்து இந்த பழங்களை பறிக்க மாட்டேன் என உனக்கு வாக்குறுதி தருகிறேன். கீழே கிடக்கும் பழங்களை மட்டும் சாப்பிடுகிறேன் என மாருதி சொல்லிவிட்டு தனது வாலை நீட்டி அதன் மூலம் அங்கு விழுந்து கிடந்த பழங்கள் அனைத்தையும் திரட்டி உண்டான். அடுத்த சில நிமிடங்களில் அந்த அசோக வனத்தையே நாசமாக்கினான். அந்த வனத்தை காவல் காத்துக் கொண்டிருந்த ஐந்து கோடி அசுரர்களும் இந்த செயலைக் கண்டு அனுமனை தாக்குவதற்காக ஓடி வந்தனர். அவர்களை தனது வாளால் சுழற்றி வீசி எறிந்தான் மாருதி. இந்த செய்தியை கேட்ட ராவணன் கோபமுற்று வலிமை மிகுந்த எண்ணாயிரம் வீரர்களை அங்கே அனுப்பினான். அவர்களையும் இதே போல தனது வாளால் சுழற்றி கொன்றான். ஆத்திரமடைந்த ராவணன் மேலும் ஒரு லட்சம் அசுரப்படையை அனுப்ப மாருதி அவர்களை எல்லாம் தனது வாளால் கட்டி கடலுக்குள் வீசினான். தனது மகன் அக்ஷயனை ஒரு பெரிய படையுடன் ராவணன் அனுப்பினான்.
அவனும் இதர குமாரர்களும் அனுமன் கையால் மாண்டனர். உடனே பத்தாயிரம் யானைகள் பலம் கொண்ட ஆசாலி என்னும் கொடிய பெண் அரக்கியை ராவணன் அனுப்பினான். ஒரு யோஜனை அளவுக்கு தன் வாயை நீள அகலத்தில் திறந்து கொண்டு அனுமனை அப்படியே அவள் விழுங்கினாள். ஆனால் அவளது வயிற்றை கிழித்துக் கொண்டு அந்த வானரன் வெளியே வந்தான். இறுதியில் தனது மகன் இந்திரஜித்தை ஒரு படையுடன் ராவணன் அனுப்பினான். வலிமை வாய்ந்த அம்புகளை இந்திரஜித் எறிய அவற்றையெல்லாம் தனது கரங்களால் ஒடித்து போட்டுவிட்டான் மாருதி. தனது வாளால் அவனது மகுடத்தை தள்ளிவிட்டு அவனது தேரை பொடி பொடியாக்கினான். அவனது குதிரைகளையும் கொன்றுவிட்டான். பிறகு ஒரு பெரிய இரும்பு பலகையை எடுத்துக்கொண்டு மாருதி அங்கிருந்த அசுர படைகளை தாக்கினான். அப்போது ஒரு சுருக்கு கயிற்றால் அனுமனை பிடிக்க இந்திரஜித் முயற்சிக்க தனது உடலை ஒரு தன் உடலை ஒரு எள்ளளவிற்கு குறுக்கிக் கொண்டு ஒவ்வொரு முறை அந்த கயிற்றை வீசும் போதும் அதிலிருந்து தப்பினான். அதை கண்ட இந்திரஜித் ஒரு சிறிய சுருக்கு கயிற்றால் அனுமனை கட்டி அனுமனை பிடிக்க முயற்சி செய்ய அப்போது தன்னை ஒரு சிறிய ஒரு சிறிய சுருக்கு ஒரு சிறிய சுருக்கு கயிற்றால் அனுமனை பிடிக்க முயற்சி செய்ய அப்போது தன்னை மிகப்பெரிய உருவாக்கிக் கொண்டு அதை பீத்தெறிந்தான். இதனால் கோபமுற்ற இந்திரஜித் அவனோடு நேருக்கு நேராக மல்யுத்தம் செய்ய ஒரே அடியில் அவனை அனுமன் தரையில் தள்ளி வீழ்த்தினான். இந்த வானரத்திடம் மாட்டிக்கொண்டால் அது தன்னை கட்டி இழுத்து ராமனிடம் கொண்டு சேர்த்துவிடும். அங்கே என்னை மிகவும் மோசமாக நடத்துவார்கள் என பயந்து போன இந்திரஜித் ஒரு குகைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். அந்த குகையின் வாசலை ஒரு பெரிய கல்லால் அனுமன் மூடிவிட்டான். உள்ளே சிக்கிக் கொண்ட இந்திரஜித் அவமானத்தால் அழுது கதறினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.